கேட்கும் கேள்விக்கு மட்டும் சரியாக பதில் கூற வேண்டும்.
மகாராஜா,
ஏன் அமைச்சர்?
அது உனக்கு போடுங்க.
அமைச்சர் அவர்களே, கேட்கும் கேள்விக்கு மட்டும் சரியாக பதில் கூற வேண்டும்.
மகாராஜா, நான் நீ கேட்கிற கேள்வி தாராளமா கேளுங்க, ஏராளமா சொல்றேன்.
ஆமா ஆமா ஆமா. ஆகட்டும்.
ஆகட்டும்.
என் அண்ணனிடத்தில் நெல்லை கவலாக வாங்கி வருகிற அடையாளமாக பட்டாவளை வாங்கிய பிறகு
அந்த இடத்துல என்று
திரும்பி திரும்பி சொல்ல சொல்லணும்.
நீ சொல்ல வேணாமா?
கேட்கும் கேள்விக்கு மட்டும் பதில்.
சரி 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 சரிங்க சரிங்க
என் அண்ணர் வெட்ட வேண்டாம் சொன்ன ஒரே காரணத்துக்காக உயிர் பிழைத்திருக்கிறாய்.
சரிங்க மகாராஜா.
மீண்டும் மீண்டும் குறும்புகள் செய்தால் என் வாளுக்கு இரையாக்கி விடும் ஞாபகம் இருக்கட்டும்.
சரிங்க சரிங்க மகாராஜா.
என் அண்ணனிடத்தில் நெல்லை கவலாக வாங்கி வருகிற அடையாளமாக பட்டாவளை வாங்கிய பிறகு எதற்காக என்னிடத்தில் வந்து பொய்யான வார்த்தை தெரிவித்தாய்? என்ன நீ நாயா?
இல்லைங்க மகாராஜா, இல்லைங்க மகாராஜா.
நாயான? நீ நாயான?
போனேன் மகாராஜா, போனேன்.
எங்க போன?
பெரிய மகாராஜா போனேன் மகாராஜா.
சரி, போனியா இல்லையா?
போனேன் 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 மகாராஜா.
சரி, என்னத்த பட்டாவளை.
பிடிச்ச பட்டவாழை. ஆமாங்க மகாராஜா.
சரி,
தாங்களை பத்து பார்க்கிறேன்
என்னது
ஆமா, 1000 ரூபா போனா போயிட்டு போகுது.
மகாராஜா.
அமைச்சரே?
தாங்களை வந்து பார்க்க வரேன்.
சரி சரி சரி
கண்கள் சிவந்து கொண்டது, மீசை துடித்துக் கொண்டது, ஒரே குழு ஒரே வாழ் ஓங்கி மாறிந்தது.
சரி.
அந்த காட்சி பார்த்தவன் பாளையங்கோட்டை சென்று 136 பட்ட நிலையம் கடனாக வைகுண்டர் செல்வதை விட்டுவிட்டு அங்கு இருக்கக்கூடியவர்களை விட்டு விட்டு 40 மணி விட்டேன் மகாராஜா.
அமைச்சர் அவர்களே, என்ன தெரிவிக்கின்றார்?
40 மணி விட்டேன்.
உரைவாள் கையில் இருந்த காரணத்தினால் நாவுதர்வர் விட்டால் மன்னா என்று தெரிவிக்கின்றார்.
உண்மை மகாராஜா, நிச்சயமாக, உண்மையாக.
நிச்சயமாகவா? உண்மையாகவா? எப்படி உன்னை நம்புறது?
என்னைய நம்புங்க.
யாரு?
ராத்திரி நம்பாம இருந்தா பூதி ஆகி போச்சு.
ஆ ஆ.
காலையில் இனிமேல் உங்களை நம்புறதா இல்லை.
காலையில நீ போன் பண்ற எவ்வளவு ரப்பரா இருக்கா நீ?
யாரு? நீ பண்ணியா?
இல்லைங்க மகாராஜா.
அமைச்சர் அவர்களே, உரைவாள் கையில் இருந்த காரணத்தினால் நாவுதர்வர் விட்டால் மன்னா என்று என்கின்றாய்.
மகாராஜா,
அப்படி என்றால் நான் சொல்வதை சொல்லிவிட்டால் உங்களுக்கு மனமாற மன்னிப்புண்டு.
உண்மை மகாராஜா. நான் சொல்றேன், நீ சொல்ற மாதிரி நான் சொல்லணுமா மகாராஜா?
ஆமா ஆமா ஆமா.
சரிங்க சரிங்க.
நன்றாக கேட்க வேண்டும், தெளிவாக சொல்ல வேண்டும், ஒரு வார்த்தை பிழையாக கூடாது.
நன்றாக, ஐயோ பிழையாகாம சொல்லுவேன்.
அகட்டும். உங்களை வந்து பார்க்கும் பொழுது உரைவாள் கையில் இருந்த காரணத்தினால் உண்மையாக நிச்சயமாக தேவி சக்கம் மீது ஆணையாக நாவுதர்ம விட்டது மன்னா என்று சொல்லுங்கள், மன்னித்து விடுகிறேன்.
உங்களை வந்து பார்க்கும் பொழுது உரைவாய் கையிருந்த காரணத்தினால் உண்மையாக நிச்சயமாக தேவி சக்கரவர்த்தி சத்தியமாக பார்த்து விட்டு மன்னா என்று சொல்லுங்கள், மனமாற விட்டு வைக்கின்றேன்.
அமைச்சர் அவர்களே, நீ என்ன மன்னிக்கிற, நான் உன்னை மன்னிக்கிறதா?
அமைச்சர் அவர்களே, நீ என்னை மன்னிக்கிறியா?
ஏய், உயிர் வேணும், உயிர் வேணுமா?
நான் மன்னி ஐயோ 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 குஞ்சு குஞ்சு
உயிர் வேணுமா வேணாமா?
ஐயையோ.
தேவி சக்கம்
சே சே.
தேவி சக்கம் மீது ஆணையாக நாவுதர்ம விட்டது மன்னா, அதோட நிறுத்து. என்ன என்னமோ சொல்றீங்களா, தெரியாதா? சொல்லுங்கள் பார்ப்போம்.
அப்புறம் சொல்லியிருப்பேனே.
நீங்க சொல்லு, இப்ப சொல்லு.
மகாராஜா, தாங்கள் பார்த்தவுடன் உடனே விட்டேன்.
அமைச்சர் அவர்களே, சரி, மறப்பது அப்படி என்றால் என்னுடைய சார்பாகவும் எனது அண்ணன் சார்பாகவும் உங்களை மனமாற மன்னிக்கின்றேன்.
மன்னிப்பது மன்னர் கடமை, மந்திரியுடைய கடமை. ஆகட்டும் மகாராஜா. ஆமாங்க. ஐயா ஐயா அப்பா உங்க ஒக்க புத்தி கம்பெனி
அமைச்சர் அவர்களே,
நான் என்ன வந்து பிடிக்கிறதா?
இப்படியே குத்தி குத்தி எலும்பு தள்ளி போச்சு.
ஆ?
உடம்பு ஏற மாட்டேங்குது, ஒண்ணும் ஏற மாட்டேங்குது.
எதுக்கு நீங்க ஒப்பனையில பின்ன
அப்பா
அமைச்சர் அவர்களே,
போடுற ஊமத்தரைக்கு வேற ஆளை
மகாராஜா,
இது போன்ற தவறுகள் இந்த கோட்டையில் நடக்கக்கூடாது.
இனிமே நடக்காதுங்க.
மீறி நடந்தால் யாரு ஆகட்டும்.
மீறி நடந்த ஏன் நான் ஏன்னு கேளு, என்னைய கேளுங்க. ஆகட்டும் மகாராஜா.
அமைச்சர் அவர்களே, என்ன பார்த்த பயந்த மந்திரி வாழால் வெட்ட வந்த அல்லவா?
மகாராஜா, உண்மை மகாராஜா.
அதற்காக
மகாராஜா,
சந்தர்வடி வேலவன் நமது செந்தூர்வடி வேலவன் திருவையினார் சபமணியுமே வாழ்வையடா, சபமணியுமே வாழ்வையடா. உங்கள் பாதோ அழகு பாதோ வல்லமை பாதோ பாட்டு பாடிட்டாரே
குறிச்சி
நமது பாஞ்சாலி ஜக்கம்மா, நமது பாஞ்சாலி ஜக்கம்மா திருவையினார் அலறி செல்வம்மா வாழ்வையடா, அலறி செல்வம்மா வாழ்வையடா. அமைச்சர் அவர்களே, பாஞ்சாலி ஜக்கம்மா அருளை பெற்று பல்லாண்டு காலமாக வாழ்ந்திருப்பீர்கள். நீங்களும் நமது அண்ணனும் சட்டன அரண்மனை கணக்குகளை சரிபார்த்துக் கொண்டிருங்கள்.
மகாராஜா,
நானும் இல்லமாய் உய்யார கொட்டால் சென்று
எங்க போறீங்க?
எனது இல்லமாய் உய்யார கொட்டால் ஐயாப்பா,
ஐயோ, உன்னை விட்டு போறதுக்கு மனசுல மகாராஜா.
என்ன அவ்வளவு வருத்தம் என்னன்னு?
நீ எங்கெங்க போறீங்க மகாராஜா?
என்னுடைய இல்லமாய் உய்யார கொட்டால் மனிதன் சென்று வருகின்றேன்.
எந்த விட்டு போறியா?
ஆமா, ஏன் ஏன் அவ்வளவு வருத்தம்?
இல்லைங்க மகாராஜா, அவசரமா சொன்னீங்களா? போறேன்னு சொல்லுவேன், நீங்க ரொம்ப பயந்துட்டு மகாராஜா.
எனது உச்சார கொட்டாளம் தன்னை நடி ஊமைத்துரை நானும் பைனமானே, நான் ஊமைத்துரை நானும் பைனமானே.
உயர குற்றாலம் தன்னநாடி உமத்துறை நானும் வைணவனே, உமத்துறை நானும் வைணவனே.
கலாடு வேகம்மா தன்னடி அலையிலம் சிங்கம் பைனமானே, நான் கலாயிலம் சிங்கம் பைனமானே.
கால்நடையாகவே காலையிலம் சிங்கம் வைணவனே.
ஓடி வருகின்ற
ஓட்டமெல்லாம் வெள்ளடையா ஓடி வருகின்ற
பலிக்கு
ஓட்டமெல்லாம் வெள்ளடையா ஓடி வருகின்ற
தன்னை
வருகிற
.
அப்படி போடு போடு, தாக்கு போடு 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 சொல்லு. ஆ இன்னொரு வரைக்கும் எங்கடி கோப்பாலே ஓ விரட்டுறது. ஆ போடு. ஆ அடி அடி அடி.
மகாராஜா இல்லைங்க மகாராஜா, கணக்கு வேலை பார்த்த மகாராஜா.
என்ன பண்ண நீ? கணக்கு வேலையா? என்ன எதுக்கு அடிச்ச நீ?
ஆமாங்க மகாராஜா. ஐயோ நான் உன்னைய போய் அடிப்பேன்.
ஏன் எனக்கு நான் பார்த்தேன் அடிக்க வந்த எதுக்கு?
இல்லைங்க மகாராஜா.
ஏய் எதுக்கு அடிக்க வந்த?
ஐயோ இல்லைங்க மகாராஜா.
அடி விழுந்துச்சு என் கையில.
இல்லைங்க மகாராஜா, அடி விழுந்துச்சா? நீங்க கேட்டிருப்பீங்க, சவுண்டு கேட்டிருப்பீங்க.
என்னன்னு ஏப்பா கையில அடி விழுந்தா நான் வர்றேன் திருப்பி. எதுக்கு அடிச்ச நீ?
இல்லைங்க மகாராஜா, இல்லைங்க மகாராஜா.
அமைச்சர் அவர்களே, என் அண்ணர் சொன்ன ஒரே வார்த்தைக்காக உயிர் பிழைத்திருக்கின்றார்.
மகாராஜா சரிங்க மகாராஜா.
மீண்டும் மீண்டும் குறும்புகள் செய்தால் எந்த கணக்கு வேலை?
இந்த கணக்கு வேலை தாங்க பார்த்தேன். இங்க பாருங்க, பாதிரி வெள்ள கல்யாணத்துக்கு போய் செலவு பண்ண கணக்கு மட்டும் பார்த்துங்க.
எங்க சொல்லு பாப்போம், சொல்லு பாப்போம்.
இங்க பாதிரி வெள்ள கல்யாணத்துக்கு 752 ரூபாய்க்கு சாப்பிட்டுக்கு இந்த ஆல்ரவுண்டுக்கிற பையன்.
யாரு?
ஆ
இருங்க மகாராஜா.
அமைச்சர் அவர்களே,
இந்த பெட்டிக்கார தம்பி மட்டும் ஒன்னா வழக்கார ரூபாய்க்கு தான். அச்சோ அச்சோ புள்ளி வைக்க விட்டாங்க மகாராஜா.
அமைச்சர் அவர்களே, கணக்கு வேலைகளை சரியாக பார்க்க வேண்டும்.
மகாராஜா, மகாராஜா நான் சரியா பாக்குறேங்க.
சரி.
நீ அந்த ரூம் அங்கிட்டால பெட்ரூம்ல படுத்துக்கிட்டு போய் கேளு.
ஏ
நான் இங்கிட்ட ரூம் இந்த ரூம்ல மட்டும் கணக்கு வேலை பாக்குறேன், நீ மட்டும் கேளு.
ஆ
இல்லைங்க கணக்கு வேலையை
ஆ
இப்படித்தான் நான் போனேன்.
ஆ
போன்ட்டேன்.
ஆ ஆ ஆட ஓ நிழலுப்பா, ஓ நிழலு, உன் நிழலை பார்த்துட்டு தான் வாங்கிட்டாலேரியா.
பாத்தியா அண்ணன் தம்பி ரெண்டு பேரு ஒழுக்கு போயிட்டாங்க பாத்தியா?
ஆ ஏ அரமனைக்குள்ள போயிருக்காங்கன்னு சொல்லு.
உள்ள ஓடி போயிட்டாங்க பாத்தியா?
ஆ ஏன் எதுக்கு?
ஏன் ஓடினாங்க? எதுக்கு ஓடினாங்க? குடிச்சுக்கிட்டு ஓடி போயிட்டாங்க.
என்னத்தை பிடிச்சிக்கிட்டு?
பட்டாவாழை ஓட தெம்பு இருக்குது, ஓட தகுதி இருக்குது.
ஓஹோ. ஆ ஆ நீ ஏன் எதுக்கு?
இன்னும் 4 குறுக்கத்து கூட போவேன். ஏன் போவேன்? எதுக்கு போவேன்? சேலு கட்ட வந்து அங்கே நிற்பேன்.
சரி சரி.
எனக்கு தெம்பு இருக்குது, ஓட தகுதி இருக்குது.
அவங்க எதுக்கு அங்கிட்டு வரமாட்டேங்கிறாங்களே?
வர மாட்டேங்குது. அவங்க சேல் இல்லாம அப்படியே அதை வச்சுக்கிட்டு நிற்கிறாங்க.
ஆ
அந்த காலத்துல வச்சிருக்க இரும்பு கத்தி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆ எப்படி?
நான் எப்படி இருக்குன்னு தெரியுமா? அப்படியே பல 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 பலன்னு சொல்லிச்சுக்கிட்டு இருக்கிறேன் பாத்தியா?
இதெல்லாம் யாரோட முதல் மந்திரி?
இதெல்லாம் ஊர் முதல்ல, இதெல்லாம் நானா சம்பாரிச்சேன்.
சரி, அது அப்படி சொல்லு.
ஊர் மக்கள்
சரி, அந்த பயம் இருக்குது இல்லை. ஏன் மன்னரை ஆயம்பே ஊயம்பே?
பாத்தியா?
காலெல்லாம் வளர்க்குது பண்ணிக்கு என்ன இவ்வளவு ஓட்டம்? ஒண்ணுக்கெல்லாம் வந்துருச்சியா? சே இறங்க. சே ஐயா.
மானம் கட்டு மரியாதை கட்டு. நம்ம இனிமேல் மந்திரி வேலை பார்க்கிறோமா?
ஆமா, விட மாட்டாங்க.
இவங்க பிள்ளையா இருந்தா விட்டு வருவாங்களா? ராமநாதபுரம் எலிகோட சில சண்டால விட்டு வந்த சண்டால பாவிகளே, இவங்க பொண்டாட்டி பிள்ளை போய் பார்க்கிற போது வந்துட்டாங்க.
ஆமா, வந்துட்டாங்க.
இவங்க இருந்தா இருந்தா கூட்டி வந்திருப்பாங்களா இல்லையா?
ஆமா, வேண்டாம்.
வேண்டாம். இனிமேல் மானம் கட்டு மரியாதை கட்டு மந்திரி வேலை பார்க்கறத விட உங்கள் நாட்டு 4 பேர்த்த பிடிச்சி
ஆ பிடிச்சிக்கிட்டு
அது வேற பேர்த்த பாருங்க.
ஆ
ஓசனை கட்டு கூட பொழைச்சுக்குவேன்.
சரி சரி சரி.
இனிமேல் இந்த அரண்மனையில வேலை வேண்டாம்.
ஆ ஆ ஆ சரி.
நம்ம நேரம் வயசாயிருச்சு, குத்து வாங்க முடியல, அடி வாங்க முடியல. சும்மா இளைய பாண்டியர் குத்துறாரு.
ஆ சரி.
குத்துக்கு நம்ம நேரம் முடியுதா? இல்ல அடிக்குதான் தாங்க முடியுதா?
முடியாது.
எலும்பு தள்ளி போயிருக்குது.
ஆமா
48 தினமா சோறு இல்லாம வத்தி வடமா போச்சு.
ஆமா.
ஈச்சி இளம்பா போன உடம்ப இப்படி குத்துறாரு அப்படி குத்துறாரு, மடக்கு மடக்கணும்.
ஆ ஆ ஆ சரி, வேலை வேணாங்கிற.
வேலை வேலை
பொண்டாட்டி கட்ட போட்ட சபதம்.
கணக்க பேசுற பாத்தியா?
ஆ
இன்னைக்குதான் காலி வெட்டி தூளி வெட்டி அடுத்தது தொண்டாங்கணத்து கணக்க பேசுறேன்.
ஆ சரி.
எப்படி எத்தனை அடி வாங்கினாலும் எத்தனை குத்து வாங்கினாலும் கணக்க பொண்டாட்டிட்டு போற சபத்தை நிறைவேற்றுறேன்.
வாங்கினாலும் நிறைவேத்தன.
8ஓடு 8 தினத்துக்குள்ள முடிச்சு வரலன்னா உனக்கு வட்டி பிடிச்சி சாதம் போடணும்னு சொல்லி உள்ள போயிட்டான்.
ஆமா. உள்ள போயிட்டாளா? சரி சரி.
48 நாள் எடுத்து அடக்கி வச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ சரி சரி.
பேசாம ஒரு கொலையோடு இருக்கிறேன், கொலை வெறியோடு இருக்கிறேன்.
ஆ ஆ
இனிமேல் இந்த அரண்மனையில வேலை வேண்டாம்.
ஆ
அப்பகிட்டு கத்திக்கிட்டு கதறிக்கிட்டு போவேன், ஒரு விட்டுக்கிட்டு கூட போவேன்.
சரி. என்னாச்ச?
கண்ணீர் தண்ணியை நீங்க மட்டும் ஒரு சின்ன ஒத்தாசனம் பண்ணுங்க,
சரி. என்ன பண்ணணும்? இன்னைக்கு இல்லை எங்க ஒப்பன ஓலி, இன்னைக்கு இல்லை.
ஒரு சின்ன ஒத்தாசனம் பண்ணுங்க.
என்ன பண்ணணும்?
அங்க போவேன், பக்கத்துல போவேன், மன்னர்கிட்ட நான் கத்திக்கிட்டு கதறிக்கிட்டு போவேன்.
ஆ ஆ சரி.
ஏன் நமக்கு வேலை வேண்டாம், இந்த அரண்மனையில வேலை வேண்டாம் அப்படின்னு போவேன்.
ஆ ஆ சரி.
பக்கத்துல 2 பேரும் நெருங்குறப்ப நீங்க புட்டு பிடிச்சி பிடிச்சி விடு.
ஆ என்னாச்சு?
புழுல
ஏ என்னாச்சா?
பூநூலியா பக்கத்துல போவேன்.
ஊனுலவா?
அட வாய் வந்து ஐயா நெட்டு இழுவையா பக்கத்துல சொல்லாத, நெட்டு இழுவையா சொல்லு.
சரி சரி. வாயா, அட வாயா. இலவையா? ஆ இல்ல.
அட வாயா
அட வாயா.
இழுவையா சொல்லு, இழுத்து இழுத்து தான் சொல்லணும்.
அதான் அதான். ஆ
நான் உருவி உருவி தருவேன்.
என்னாச்சு?
காலையில சம்பளம் எச்ச உருவி தருவேன்.
சரி சரி சரி.
இல்லைன்னா கொட்டை பெட்டியில் 4 ரவுண்டு சுத்திட்டு தான் வரணும்.
அப்படித்தான் நடக்குது.
போயிட்டு வரட்டுமா?
ஆ போயிட்டு வா.
போயிட்டு வரட்டுமா? பேச்சுக்கு.
ஆ சரி. ஆ.
கட்டபொம்மை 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 வளர்த்த கட்டபொம்மை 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 வளர்த்த கட்டபொம்மை கல்லடிய செல்ல கண்ணு ஏ செல்ல கண்ணு நான் கரகம் உள்ள வச்சா கூச்சி சொல்லு கண்ணு. கட்டபொம்மை வளர்த்த கால காரி கம்பு மயில கதை, கட்டபொம்மை வளர்த்த கால காரி கம்பு மயில கதை, கல்லடையில் ஏறாமாச்சி செல்ல கண்ணு, இப்ப வடக்க புள்ள வச்ச சூழ்ச்சி செல்ல கண்ணு. ஊமத்துற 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 வந்த கால ஊச்சி கம்பு மயில கதை, ஊமத்துற வந்த கால ஊச்சி கம்பு மயில கதை, உண்டாத்தி போற செல்ல கண்ணு ஏ செல்ல கண்ணு, நான் பாய்ச்சல புடிச்சு கணக்கமுள்ள சொல்லு கண்ணு. ஊமத்துற வளர்த்த கால ஊசி கம்பு மயில கதை, ஊமத்துற வளர்த்த கால ஊசி கம்பு மயில கதை, ஊட்ட திரும்ப போற செல்ல கண்ணு, நான் தான் பஞ்சலம் கணக்கமுள்ள செல்ல கண்ணு.
பூமையில கலை மல்லக புட்டுக்கா போற செல்ல கல்லு ஓ செல்ல கல்லு நான் பாச்சா குறிச்சி கணக்கம் சோறு கல்லு.
போயிட்டு வா.
நம்மளால குடி குத்து வாங்க முடியல, அடி வாங்க முடியல.
ஆமா ஆமா, தேவையில்ல.
வயசான காலத்துல வேலை தேவையா? பல வளன்னு பேசுற வாய்க்கு வரத்துக்கு ஒரு
வாய்க்கேடு. பிள்ளை பெத்தா அதுக்கும் கேடு.
எதுக்கு சூப்பி போய்
அதுக்குத்தேன். ஆமா, என்ன பண்றது? போயிட்டு வா.
நான் போயிட்டு வர்றேன்.
வாய வந்து
ஐயோ
ஏப்பா ஏன் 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 ஏன்
பாவி போல மக்கள் நான் போக வரமணி சாத்தி கிடக்குது.
எப்படி? அதான் நீ.
நான் போறப்ப திறந்து வச்சிருப்பாங்க, இன்னைக்கு அடைச்சிருக்கு.
சரி. ஆ
நான் தான் பார்த்தேன், அரமனை அப்படியே சாத்திருக்கு, இறந்த முள் வச்சு சாத்திருக்கு.
சரி. பாரு.
நம்மளால அடி வாங்க முடியல வெட்டிக்காரன், குத்து வாங்க முடியல வெட்டிக்காரன்.
சரி சரி சரி, போயிட்டு வா.
நான் போயிட்டு வர்றேன் வெட்டிக்காரன்.
அடாடே, வாய் தான் அழுவுது, இடுப்பு என்ன செய்யுது? ஏப்பா மந்திரி, வாய் அழுவுது ரைட்டு தான், இடுப்பு என்னமோ செய்யுது.
அமைச்சர் அவர்களே, அமைச்சர் அவர்களே,
மகாராஜா மகாராஜா, நீங்க இருக்கிற பந்தால பாதுகாப்பு எனக்கு மசூர் மந்திரி பதவி வேண்டும் மகாராஜா.
வாய மந்திரி.
அமைச்சர் அவர்களே, வாருங்கள் இங்கே.
மகாராஜா,
ஏனென்றால் என்னுடைய தம்பி கோபக்காரன் என்பது எனக்கு தெரியும், உனக்கு தெரியும், நாட்டு மக்கள் எல்லோருக்கும் புரியும்.
உண்மை மகாராஜா.
அப்படி இருக்கின்ற பொழுது என்னுடைய தம்பியின் கோபத்தை பார்த்து பயந்து செல்வதில் எந்த விதத்தில் நியாயமாகும்?
மகாராஜா, இளைய பாண்டியர் கோபக்காரன் உனக்கு தெரியும், எனக்கு தெரியும், நாட்டு மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். உன்னை உட்காந்துக்கு 4 பேத்துக்கும் தெரியும். வச்சிருக்கிற கத்திக்கு தெரியுமா? இல்ல கத்தியால போற போற களத்துக்கு தெரியுமா? சுத்துது கத்தி, தலைவர் சுத்தி பயந்து போட்டு மகாராஜா. எதுக்கு நீங்க இருக்கிறப்ப அருமையில பாதுகாப்பு இல்லையோ? இனிமேல் மந்திரி பெரிய வேண்டாம், மசூர் வேண்டாம், நீங்க வேற மந்திரி பாருங்க. எதுக்கு கஷம் முசு பேசிக்கிட்டு?
அமைச்சர் அவர்களே,
ஐயா, வாயா, வெங்காயத்துக்கு விளையாடுன வாயா.
அமைச்சர் அவர்களே, ஏனென்றால் நான் இருக்கின்ற பொழுது என்னுடைய தம்பி உன்னை வெட்டி வீழ்த்தி விட மாட்டான்.
நல்லவே சொன்னீங்க. நீங்க இல்லாம இருந்து வச்சு இளைய பாண்டியர் கையை பிடிச்சி காலை பிடிச்சாது வேண்டாம்னு சொல்லியிருப்பேன். நீங்க இருக்கிற சொல்லி பேசாம இருக்க போய் நல்ல மறந்த வீரன் சாமியாட்டம் செஞ்சு வச்ச சிலையாட்டம் வச்சபடியே பேசாம நிக்கிறீங்க. தம்பி வெட்ட தம்பின்னு சொன்ன தெரியல, வெட்ட வேண்டாம் தம்பின்னு சொன்ன தெரியல மகாராஜா.
அப்படியானால் மீண்டும் என்னுடைய தம்பி அழைத்து
ஐயா ஐயா
அடே அப்பா,
வேண்டாம் மகாராஜா, பேச்சிற்கு பேச்சு இளையவரை கூப்பிடாதீங்க மகாராஜா.
அமைச்சர் அவர்களே, மீண்டும் என்னுடைய பாஞ்சாலங்குறிச்சியில் காலையில் கணக்கு பிள்ளையாகவும் மாலையில் மந்திரியாகவும் பணியாற்ற வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன்.
மகாராஜா, ஆகட்டும் மகாராஜா, தாங்களோட குணத்துக்காக தாங்களோட முகத்துக்காக காலையில கணக்கனாக மாலையில் மந்திரி பதவி மீண்டும் பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறேன் மகாராஜா, மீண்டும் பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறேன்.
ஆகட்டும், உன்னுடைய பணியை துவக்க வேண்டும் இப்பொழுது தாங்கள்.